வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். இரண்டு கஸ்டமருக்குரிய ப்ளவுஸு, அளவுகள் ஒரே அளவாக தான் இருக்குது. ஸோ பேக் நெக்கு ஒரு அரை இன்ச்சும், ஃப்ரண்ட் நெக் ஒரு அரை இன்ச்சும், பஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சு. இதுதான் இரண்டு கஸ்டமருக்கும் உள்ள அளவில் உள்ள வித்தியாசம். மொத்த எல்லா அளவுமே சேம் அளவு தான். ஸோ அப்போ அந்த சின்ன மாற்றம் ஏற்படும் போது அந்த ப்ளவுஸ் வந்து ரெண்டு கட்டிங்க்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவுக்கான கட்டிங்கை பார்ப்போம். ஸோ இந்த அரை இன்ச்சு ஜாஸ்தியான அளவு அடுத்த கட்டிங்கில் பார்ப்போம். ஸோ எப்படின்னு வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. இதில் ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு. அளவு வந்து ரெண்டும் சேம் அளவு தான். ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும், ஒரு 2-3 வித்தியாசம் மட்டும்தான். இப்போ ஹைட்டு 13.5, ஷோல்டர் வந்து 14.5, சின்ன ஷோல்டர் 2.25, செஸ்ட்டு 34.5, பஸ்ட்டு 35.5, இடுப்பு 30.5, ஆம்கோல் 15, பேக் நெக்கு 8, ஃப்ரண்ட் நெக்கு 6. இது வந்து இந்த கஸ்டமருக்கு. கை வந்து 5.5, 11.75 கையினுடைய லூஸ். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கு இன்னொரு ப்ளவுஸ்க்கு வந்து செஸ்ட்டு 34.5 தான், ஃபஸ்ட்டு மட்டும் 36, மற்ற அளவு எல்லாமே சேம். நெக்கு வந்து பேக் நெக்கு 8.5, ஃப்ரண்ட் நெக்கு 6.5. ஒரு ப்ளவுஸுக்கு வந்து front neck 8, back neck 8, front neck 6. அப்போ இந்த வித்தியாசம் வந்து பெரிய அளவில் இல்லை. ஆனால் ரெண்டு ப்ளவுஸையுமே வந்து ரெண்டு விதமாக கட் பண்ண வேண்டியிருக்கு. ஒன்று வந்து 1/4 வெட்டுறோம், ஒன்று வந்து சென்டர் கேப் மெத்தடில் வெட்டணும். அப்போ இந்த ஃபஸ்ட்டு இங்கே கரெக்டாக இருக்கிற இந்த அளவு படி வந்து நம்ம 1/4 ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் இந்த வீடியோவில். அதுக்கடுத்து பார்ட் 2ல் ரெண்டாவதில் வந்து இன்னொரு ப்ளவுஸை வந்து கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு வந்து எப்படி கட்டிங் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ பேக் கட் பண்ணுறோம். கீழே ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு 13.5 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் மேலே ஸ்டிச்சிங்க்கு ஷோல்டர் வந்து 14.5, பேக் நெக் வந்து 8 ப்ளஸ் மேலே 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு.
ஜஸ்ட்டு 34.5, 34.5 டிவைடட் 6 பண்ணோன்னா 5.75 வருது. ஜஸ்ட்டு டிவைடட் பை 6, 5.75. இந்த 5.75 இங்கே வச்சிட்றோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு மைனஸ் இருக்கும். பட் இந்த நெக்கினுடைய கால்குலேஷன் படி பார்த்தா வந்து நம்ம இங்கே 2 இன்ச்சு மைனஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போது இப்போ 2 இன்ச்சு மைனஸ் பண்ணோம்னா இங்கே வந்துடும். இப்போ இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா 5.25 தான் இருக்கும். அப்போ இந்த பாடியினுடைய அளவுக்கு ஷோல்டர் வந்து தேவையான அளவு இருக்கா இல்லை தேவையை விட கம்மியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஷோல்டர் வந்து இவங்களுக்கு தேவையை விட இந்த ஜஸ்டினுடைய விகிதசம அளவின்படி தேவையை விட ஷோல்டர் கம்மியாக இருக்குது. ஸோ கம்மியாக இருக்கும்போது நம்ம அப்பர் செஸ்ட்டு டிவைடட் பை 6ங்கிற அளவை வந்து ஷோல்டராக நம்ம வந்து வச்சுக்கிட்டு சின்ன ஷோல்டருனுடைய அளவு இங்கேருந்து வைக்கணும். அப்போ 2.25 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு 3 இன்ச்சு இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு இதுக்கும் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நெக்கு இங்கேருந்து இவங்களுக்கு 8 இன்ச்சு நெக் உயரம், பட்டு நார்மல். அதனால் இங்கேருந்து இதில் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் வச்சுட்டோம் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த நெக் பாயிண்ட்டை இங்கே எடுத்துடுறோம். இப்போ ஆம்கோலினுடைய அளவு இங்கேருந்து இதிலேருந்து ஆம்கோல் வந்து இங்கேருந்து இதில் அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து ஆம்கோல் எடுத்துகிட்டு இப்போ இங்கே 5.75 இருக்குது. இந்த 5.75 இங்கே அப்படியே ஆம்கோலாக இருக்கிறோம். இப்போ பாடி 34.5 டிவைடட் பை 4, 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இந்த 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கே வச்சிடுறோம். இடுப்பு 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, ப்ளஸ்ஸு டாட்டுக்கு 1 இன்ச்சு, ப்ளஸ்ஸு 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ ஆம்கோலினுடைய ஹைட்டு இங்கேருந்து சென்டர் எடுத்துக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு கீழே தள்ளி அக்ரா செஸ்டினுடைய இடம், இங்கேருந்து ஆம்கோலினுடைய ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். ஆம்கோல் வந்து 15 இன்ச்சு ஆம்கோல். இங்கேருந்து அளந்து பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு நம்மளுக்கு வேணும். 1 பாயிண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த 1 பாயிண்ட்டை லைட்டாக வந்து இந்த ஷோல்டர் கிராஸில் அந்த 1 பாயிண்ட்டை லேசாக அப்படி கிராஸ் பண்ணிக்கலாம். அந்த 1 பாயிண்ட்டை இப்போ ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இப்போ பேக்னுடைய டாட்டு இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. பஸ்ட்டு 35.5, 8.75 1 பாயிண்ட்டு, மேலே தையல் கழிச்சிட்டோம். 8.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு கீழே தள்ளி. இது பஸ்ட்டினுடைய இடம், இது டாட்னுடைய இடம். இங்கேருந்து டாட்டோட ஹைட்டு இங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துடணும். இப்போ 1 இன்ச்சு டாட்டை வந்து இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு டாட்டை இங்கேருந்து எடுத்துடலாம். இப்போ இங்கேருந்து லைட்டாக வந்து இந்த கிராஸ் இந்த அளவுக்கு இந்த மார்க்குக்கு கீழே ஒரு 2 பாயிண்ட் வச்சு இந்த கிராஸ் எடுத்துக்கணும். இப்போ பேக் நெக்கினுடைய ரவுண்டு வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அந்த ரவுண்டு எடுத்துக்கலாம். இப்போ நார்மல் ப்ளவுஸ் இப்போ பேக்கை கட் பண்ணிடலாம். ஆம்கோல் வந்து செக் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே வந்து அந்த மார்க்கிலே கட் பண்ணிடலாம். இந்த டாட்னுடைய அளவு இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட்டு ஊக்குப்பட்டிக்கு இந்த கரையை கழித்து ஊக்குப்பட்டிக்கான மார்க்கை பண்ணிக்கிறோம். ஊக்குப்பட்டிக்கு ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து வச்சு இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கேப்பில் வந்து நமக்கு கிராஸ் பட்டிக்கு இதில் வந்து துணி வர்ற மாதிரி இந்த பீஸை ஒதுக்கிட்டு நம்ம இதுக்கு கீழே வந்து ஃப்ரண்ட் எடுக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அந்த துணி வேஸ்ட் ஆகாமல் இதில் கிராஸ் பட்டி வந்துடும். அந்த கிராஸ் பட்டிக்கு வர்ற அளவுக்கு கனெக்ட் பண்ணி இங்கே பேக் போட்டுக்கணும்.
ஆ சொல்லி ஃபிலிக்ஸு,
இது பேக்கினுடையது.
நான் வந்து புதன்கிழமை வர்றதுக்கு முடியாது.
இங்கே
நான் செவ்வாய்க்கிழமை பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
இதிலிருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி
புதன்கிழமை பர்ச்சேசிங் இருக்குது எனக்கு. எனக்கு வர்றதா இருந்தால் வெள்ளிக்கிழமை வரணும்.
இங்கே இந்த மார்க் பண்ணிக்கணும்.
அதுக்கு முன்னாடி என்னால் முடியாது உறுதியாக.
இப்போது
நான் கார்
இங்கே ஷோல்டர் சைடு கரெக்டாக எடுத்துட்டோம், இந்த லைன் கரெக்டாக எடுத்துட்டோம். இங்கே அரை இன்ச்சு மேலே ஏற்றி எடுத்துட்டோம்.
வெள்ளிக்கிழமை நான் காலைல கிளம்பி ஈவினிங் வேணால் நான் வரலாம்.
இந்த பேக் எடுத்துக்கலாம். இப்போது
வரணும்னா அப்படி தான் கிளம்பி வர முடியும், வேறு வழியே கிடையாது.
ஆம்கோல் ப்ளஸ் செஸ்ட் லைனு,
ஏன்னா எனக்கு இங்கே ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலை உட்காந்துருக்கேன். காரு பிரச்சனை இருக்குது, பர்ச்சேசிங் பிரச்சனை இருக்குது, வியாபாரி கணக்கு பார்க்கணும், நான் கம்ப்ளீட் பண்ணணும்.
இங்கே ஷோல்டருனுடைய லைனு, இந்த ஷோல்டர் பாயிண்டில் இங்கேருந்து அரை இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும்.
அதனால் கஷ்டம் தான். சரிப்பா, சரி, நான் போய்க்கிறேன். சரி சரி சரி
இது பேக் ஆம்கோலினுடைய இடம். இப்போ இங்கேருந்து இங்கே பேக்கினுடைய இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இங்கே இந்த அரை இன்ச்சு தள்ளி வச்ச இடத்துக்கு நேராக இதை அப்படி ட்ரா பண்ணிக்கணும்.
சரி சரி சரி.
இப்போ இந்த சின்ன ஷோல்டருனுடைய அளவு பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி இங்கே நெக்கோட பாயிண்ட்டை இங்கே எடுத்துக்கணும். இப்போது இது நெக் பாயிண்ட்டு. நெக்கு நமக்கு 6 இன்ச்சு பேக் நெக்கு, மேலே ஸ்டிச்சிங் இவ்வளோ பிடிச்சிருவோம். 6 இன்ச்சு நெக்கு, 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி இங்கே ஸ்ட்ரைட்டில் இப்படி இல்லாமல் ஒரு 1/4 இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணி இந்த லைனை இங்கே எடுத்துகிட்டு நெக் பாயிண்ட் அப்படியே வந்து இந்த ஷேப்பில் இந்த ஷேப் அதை அப்படியே வர்ற மாதிரி இந்த நெக் பாயிண்ட்டை இங்கே எடுத்துடணும். நெக்கினுடைய ரவுண்டு வந்து பேக்கில் எடுத்த மாதிரி இதுக்கு தேவையான ரவுண்டை இங்கேருந்து இப்படி எடுத்துடணும். ஆம்கோலினுடைய ரவுண்டு இங்கேருந்து இந்த லைனில் ஸ்ட்ரைட் லைனில் கரெக்டாக வர்ற மாதிரி இங்கேருந்து இதில் கரெக்டாக எடுத்துகிட்டு இங்கே ஷோல்டரில் ஸ்டிச்சிங்க்கு வந்து இவ்வளோ பிடிச்சிருவோம். இப்போ இங்கேருந்து ஆம்கோல் 15, இந்த 7.5 இன்ச்சு அப்படியே வந்து இங்கே எடுக்கணும். 7.5 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு டாட்டுக்கு இந்த இடத்த கரெக்டாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு 35.5, 8.75 1 பாயிண்ட்டு, அந்த 1 பாயிண்ட்டுக்கு 9 இன்ச்சாக வச்சுக்கோங்க. 11.75 1 பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டோட உயரம் divided by 3, bust divided by 3 plus கீழே ஸ்டிச்சிங்க்கு வந்து வச்சுக்கோங்க.
இது பஸ்னுடைய இடம், இங்கே ஃப்ரண்ட் உயரம், இது ரெண்டுக்கும் சென்ட்ரு 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு அண்டர் பஸ்னுடைய இடம். இது 35.5 3.5 inch 1 point divided 10, bust divided by 10 dot centre point. இங்கேருந்து ஃப்ரண்ட்டு டாட்டுக்கு. இப்போ பேக்கில் வந்து இந்த பஸ்னுடைய இடத்துல பேக் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இந்த 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட் கரெக்டாக எப்படி பேக்கில் இருந்ததோ அந்த அளவை அப்படியே வச்சுட்டு இங்கே 35.5 17.75 ப்ளஸ் இங்கேருந்து 1 இன்ச்சு வச்சுக்கலாம். அந்த 1 இன்ச்சு ப்ளஸ் இங்கே வச்சுக்கோங்க. இப்போது மேலே ஜஸ்ட்டுக்கு எடுத்த இடத்துக்கும் இதுக்கும் இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இப்போது இங்கே பேக் ஜாயின் பண்ணுற இந்த லைனில் கரெக்டாக ஆம்கோல் லைனை வச்சுட்டு இங்கேருந்து சைடு ஸ்டிச்சிங்க்குள்ளது, இங்கேயும் சைடு ஸ்டிச்சிங்க்கு இதை மார்க் பண்ணிக்கலாம். 35.5 divided 13, 35.5 divided 13 equal 2.5 inch 1 point dot. நம்ம 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கே 1.25 இந்த பக்கம், 1.25 இந்த பக்கம், 2.5 இன்ச்சு டாட்டு. இங்கேருந்து இந்த சைடு டாட்டை வந்து எடுத்துக்கணும். இப்போ மேலேருந்து ஹைட் ஃபுல் ஹைட் வந்து 12.75 இருக்குது. ஸோ இங்கே அப்படியே கரெக்டாக இதை வச்சுட்டு இந்த 12.75 இங்கே எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்துக்கு எடுத்துடணும். இப்போ அண்டர் பஸ்ஸில் இருந்து இங்கே அப்படி எடுத்துடுறோம். இப்போ இந்த ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 3.25 அரை பாயிண்ட் இருக்குது. இங்கே 2.5 இன்ச்சு இதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல 2.5 இன்ச்சை வச்சுட்டு அந்த 3.25 அரை பாயிண்ட் எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே உள்ள டாட் இந்த சைடு இதிலிருந்து இந்த டாட்டை இங்கே எடுத்துடணும். இங்கேருந்து இதை இதில் எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த அண்டர் பஸ்ஸில் இதை ஜாயின் பண்ணிடணும். ஸோ இந்த இடத்த இந்த ரவுண்ட் ஷேப் அப்படி வச்சுட்டு இங்கேருந்து அந்த ரவுண்ட் ஷேப் அப்படியே இதில் இந்த ரவுண்ட் ஷேப் இங்கே கொடுத்துடலாம். கப் ஷேப் வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ அரை இன்ச்சு மேலே தள்ளி ஊக்கினுடைய டாட்டு, ஊக்குப்பட்டி சைடு இந்த டாட்டை இங்கே போட்டுறணும். இங்கே இதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு வந்து இங்கேருந்து கிராஸ் கொடுத்துடணும். ஆம்கோலினுடைய டாட்டு இங்கேருந்து ஃபஸ்ட்டு இந்த சைடு எடுத்துக்கணும். இங்கேருந்து 1.5 இன்ச்சு, 3/4 இன்ச்சு டாட்டு. இப்போ இங்கேருந்து டாட்டோட உயரம் 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, அந்த 4 இன்ச்சு 1 பாயிண்ட் இந்த சைடு வைக்கணும். ஸோ கரெக்டாக இந்த இடம் இங்கே இந்த டாட்டை இதிலிருந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். டாட்டை இதிலேருந்து இங்கே எடுத்துடணும். இங்கே ஆம்கோலினுடையது இதில் அப்படியே கனெக்ட் ஆயிரும். இந்த ஷேப் இதில் எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு கம்ப்ளீட் ஆகிட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இதை பேக்கில் வச்சுட்டு இதை சைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து இந்த நெக்கு இந்த கிராஸில் மார்க் பண்ணதில் இந்த ரவுண்டு அப்படியே வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணி பண்ண மார்க்லேயே கரெக்டாக கட் பண்ணிடலாம். இப்போ ஆம்கோலினுடைய டாட்டு இதை அர்க்காத் பண்ணிக்கணும். சைடு அதே மாதிரி இங்கே அர்க்காத் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த டாட்டுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஊக்குப்பட்டியில் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கே கரெக்டாக வச்சு இந்த ஷேப்பை வச்சுட்டு இங்கேருந்து இந்த ஷேப்பில் கரெக்டாக லைட்டாக அப்படி அந்த கப் ஷேப் வந்து பெர்ஃபெக்டாக இருக்க மாதிரி. இப்போ இது கிராஸ் பட்டினுடைய இடம் இங்கே இருக்குது. இதுதான் கிராஸ் பட்டி நம்மளுக்கு தேவையான இடம். அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட்டில் இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே ஃப்ரண்ட்டோட உயரம் இங்கே கிடச்சிரும். ஒரு 1/4 இன்ச்சு மேலே நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ இங்கே பட்டினுடைய உயரம் 3.5 இன்ச்சு, இங்கே 2.75 இன்ச்சு. இதுதான் கிராஸ் பட்டினுடைய தேவையான அளவு. இப்போ கை கட் பண்ணிவிட்டு கிராஸ் பட்டி எப்படின்னு பார்ப்போம். இப்போ கை கட் பண்ணுறோம்.
2015லேருந்து அவருக்கு
மேலே அந்த பிசுரை கரெக்ட் பண்ணிக்கோங்க.
ஆனால் தெரியாமல் இருந்திருக்கு. அப்புறம்
5.5 இன்ச்சு கையினுடைய உயரம், 11.75 கையினுடைய லூஸு, ஆம்கோல் 15.
5 நாளைக்கு முன்னாடி தான் அப்போ சொன்னேன், எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டு, என் கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
5.5க்கு 6,
அப்போ சரி ஸ்டீஃபன்ட்ட ஒரு கார் கேட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு
கீழே அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, மேலே அரை இன்ச்சு சேர்த்துட்டோம்.
நான்
5க்கு 5.5 வச்சு 5.5க்கு 6 வச்சுருக்கோம். இங்கே கீழே ஸ்டிச்சிங் சேர்த்தாச்சு. இப்போ ஆம்கோல் வந்து 15, 1 இன்ச்சு மைனஸ் 7.5 ப்ளஸ் 1 இன்ச்சு மைனஸ் 6.5. இந்த 6.5 இன்ச்சு இங்கே வைக்கிறோம்.
நாங்கள் பார்க்கறதுக்கு வர சொன்னார் நேற்றுக்கு. வரல, அண்ணன்ட்ட கொஞ்சம் கழிச்சு அது கன்ஃபார்ம் பண்ண பிறகு நான்
அரை இன்ச்சு தள்ளி ஒரு லைனு.
சென்னையில் ஏம்மா நான்
ஆம்கோல் 15, இங்கேருந்து 7.5 இன்ச்சு அந்த லைனில் கரெக்டாக வர்ற இடத்துல வச்சுக்கலாம்.
சரி சரி சரி
இப்போ இங்கே 6.5 இருக்குது, அதில் பாதி 3.25, 6.5 டிவைட் 2 3.25.
சரி சரி
இந்த 3.25க்கு இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும்.
சரி சரி
1/4 இன்ச்சு ஜாஸ்தி இருக்குது, 3.5 இன்ச்சு தான் இருக்குது. ஸோ இந்த 3.25க்கு 3.5 ப்ளஸ் 3.75 வர்ற வரைக்கும் இந்த இடம் வந்தால் நாம் நார்மல் கை கட்டிங் படியே நம்ம இந்த கட்டிங் பண்ணிக்கலாம்.
சரி.
இப்போ இந்த உயரம் நம்ம இப்படி வைக்கும்போது இந்த 3.25க்கு 3.75 தாண்டி 4 இன்ச்சு அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த கை இப்படி கட் பண்ணக்கூடாது. கை கட்டிங் ஃபார்முலா வேறு. ஸோ நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து இன்னும் கூட தனியாக கைக்கு போட்டுடலாம் அடுத்து. ஸோ இந்த மாதிரி கையை கட் பண்ணிக்கணும். இங்கேருந்து இந்த செகண்ட் பார்ட்டுக்கு வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும் கையினுடைய அளவை.
எல்லாம் போங்க, எல்லாம் பார்த்து சும்மா வர வேண்டாம். நீங்கள்
இந்த இடத்துலேருந்து அப்படி ஸ்ட்ரெயிட் கரெக்டாக போகிற மாதிரி இருக்கணும். இப்போ கவர் தட்டு இந்த ஸ்ட்ரெயிட்டில் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சு கவர் தட்டு இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் எடுத்துகிட்டு இதுக்கு இந்த பக்கம் இந்த ஷேப் இதில் போய் ஜாயிண்ட் ஆகணும்.
ஆமாம், 8 வருஷம் முன்னாடி நான் பார்த்து ஒரு 65,000 கால் பண்ணிட்டு
11.75,
நீங்கள் வாட்டு ஏங்கண்ட
5.75 1 பாயிண்ட்டு கையினுடைய அளவு.
வெயிட் தினப்போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும் போங்க.
இந்த ஷேப்பு வந்து இங்கே இதுலேருந்து இப்படி கொடுத்துக்கணும்.
ஒரு ஃபீல் பண்ணி நீ வந்தால் பார்ப்போன்னு நீ வா.
இப்போ கை கட் பண்ணிடலாம்.
திருநெல்வேலிக்கு வந்தால் நான் கூப்பிடுறேன். ஆ வாணி
கையில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரிங்கிள்ஸ் இருக்காது.
வாணி சந்தோஷம் உன் குரலை கேட்டது. சரி சரி.
1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கோம். அந்த 1.5 இன்ச்சு இங்கே வச்சுட்டு அதே மாதிரி 1.5 இன்ச்சு இங்கேயும் ஸ்டிச்சிங்க்கு வச்சுட்டு அதே ஷேப்புக்கு இதையும் எடுத்துடலாம். ஆம்கோல் அளவில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து சென்டர் பண்ணிவிட்டு கையினுடைய கவார் தட்டு வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டுங்கிறது கீழே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோலினுடைய அளவு சரியாக இருக்கான்னு வச்சு பார்த்துடலாம். இங்கே ஜாயின் பண்ணும்போது இதில் கரெக்டாக இருக்கும். இங்கே ஆம்கோல் இந்த தையல் பிடிக்கிற இடத்துல கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பாடியை வந்து டைட்டாக இழுத்து இந்த கையை வந்து குளிர கொடுத்து தைச்சோம் அப்படின்னா ஆம்கோல் ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரெண்டாவது கட் பண்ண வேண்டிய வராது, கரெக்டாகவும் இருக்கும். இப்போ கிராஸ் பட்டி எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த துணியை வந்து கிராஸ் பட்டிக்காக வச்சுருந்தோம். இதில் பட்டி எடுக்கிறதுக்கு இந்த பேக் தட்டை அப்படியே வைங்க. இங்கே இந்த கரை பீஸ் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். இந்த கரையை வந்து கரெக்டாக இந்த பேக் இருக்கிற பொசிஷனுக்கே கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடணும். இங்கே சைட்லேயும் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே ஆல்ரெடி சைடினுடைய இடம் இங்கே இருக்குது. இப்போ 1.5 இன்ச்சு இங்கே ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கோம். அதே 1.5 இன்ச்சு இங்கே மேலே வச்சுக்கோங்க.
இந்த மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு வந்து 30.5 inch, 7.5 inch 1 point plus ஸ்டிச்சிங்க்கு.
குமரேசன்.
இப்போ சைடில் வந்து 2.75,
ஹலோ. ஆ
2.75
இப்போ நேற்றுக்கு முந்தா நாள் போட்டிருக்காரு.
ப்ளஸ்ஸு 3/4.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதையும் வாரம் 2 லட்சம்.
இங்கே வந்து 3.5 ப்ளஸ்ஸு 3/4.
அங்கே சித்தப்பா பீட்டர் சார் பையன் இருக்கான்ல, பீட்டர் சார் பையன், பீட்டர் சார் அவங்க சார், பீட்டர் சார்
இப்போ இந்த இடத்த கரெக்டாக இங்கே எடுத்துக்கோங்க. இங்கே இது ரெண்டுக்கும் கரெக்டாக இங்கே எடுத்துக்கோங்க.
அங்கேருந்து சென்னையில் ஒரு ஸ்விஃப்ட் ஒரு காரை ஒன்றை பார்த்து அனுப்பி.
இந்த ஃப்ரண்ட்டு தான் வந்து இதில் பண்ண போகிறோம். இங்கேருந்து
ஆமாம், இல்லை அவன் அவன் அவன்
இந்த ஃப்ரண்ட்டில் கரெக்டாக வர்ற அளவுக்கு இதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த மலையில் முழுங்கினதா
இங்கேருந்து
இது ஆமாம், அந்த ரோட்டு இவன் இவன் என்னென்னா, இவன் இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே அவன் வீடு வாங்கி அவன் கையில் வச்சுருந்தான். அவன் ஃப்ரெண்டு அவன் இந்த கல்யாணத்துக்குலாம் வந்தான். அவன் அப்புறம் இந்த அண்ணனுக்கு வேணா அந்த வண்டி கொடுங்கன்னு
இந்த மார்க்குக்கு நேராக இங்கே இதை எடுத்துட்டு இந்த ஃப்ரண்ட்டை வச்சே நீங்கள் மார்க் பண்ணிடலாம். இந்த ஷேப்பை அப்படியே மார்க் பண்ணிடலாம்.
மத்தியானத்துக்குள்ளே அந்த வண்டி அவன் தான் அமௌண்ட் இப்போதைக்கு லோன் வாங்கினா அவனே கட்டிடுவான், பிறகு கொடுத்தா போதும்.
இங்கேருந்து
ஆமாம், அதனால
இந்த ஷேப்பை இங்கேருந்து
என்னங்கிறத பார்த்துட்டு அந்த
இடுப்பினுடைய அளவு இங்கே இருக்குது. இங்கேயும் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். இங்கேருந்து இந்த மார்க்கை இதில் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஷேப்பை இங்கே கரெக்டாக அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே கீழே வந்து இந்த மார்க்கை
அதே வண்டி நான் கொடுக்கணும். எனக்கு கொஞ்சம் அந்த ஒரு வண்டி தேவைப்படுது.
இந்த பெண்டு கொடுத்துக்கலாம். இங்கேருந்து
வந்து அந்த அப்படி இல்லைன்னா நாளைக்கு நான் வந்து அந்த ஐட்டத்தை அவன்
லைட்டாக இங்கேருந்து கிராஸ் பட்டியில் வந்து
அந்த வண்டி வேணால் நான் கொடுத்துருவேன்.
இந்த பெண்டு அப்படி கொடுத்துட்டு
அனுசரணை வந்து அந்த ஏன்னா இப்போ வருஷமும் அந்த கணக்கு படி பார்த்தா ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா முடிஞ்சிடும். 3 ரூபா 3.30 சொல்லுவேன். அவன் நான் பார்த்துக்கிட்டு நான் வந்துடுவேன்.
ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஷேப்பை வந்து அப்படியே இதில் ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ கிராஸ் பட்டி இங்கே வச்சோம்னா இதில் கரெக்டாக இருக்கும்.
நான் அப்படியே நான் வாரேன். ரெண்டு வண்டி கிடைச்சாலும் இந்த வண்டி நம்ம வச்சுக்கிட்டு அந்த வண்டி இதனால எடுத்து கொடுத்துக்கலாம், மாற்றி மாற்றி ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை
பட்டி இதில் சரியாக இருக்கும்.
இல்லை. அண்ணன் கொடுத்த வண்டி நம்மகிட்ட இருக்குல்ல.
இதில் ஜாயின் பண்ணும்போது இந்த ஜாயிண்ட்டும் இங்கே கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டு நீட்டாக இருக்கும்.
கிடக்கு அண்ணன்.
இப்போ கையினுடையது இங்கே கை இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் நீட்டாக இருக்கும். இதனுடைய அளவில் நெக்ஸ்ட் கட்டிங்கில் வந்து இதே அளவு இங்கே தள்ளி வரும் பொழுது 35.5க்கு 36 இருக்குது, 34.5 செஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. பஸ்ட்டு அரை இன்ச்சு ஜாஸ்தி இருக்குது. பேக் நெக் வந்து 8.5, ஃப்ரண்ட் நெக்கு 6.5, நெக்கு கொஞ்சம் டீப்பாக கேட்டிருக்காங்க. அப்போது இந்த ப்ளவுஸை எப்படி கட் பண்ணுறோங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.